லயன் டைகருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரும் பூனை இனத்துல ஜாகுவார்ன்றது ஒரு முக்கியமான மிருகம்ங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். November twenty ninth international jaguar டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. ஜாகுவார் டே அனுசரிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிருகத்தை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் தாங்க. உலகம் ஃபுல்லா இந்த மிருக இனம் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்லீகல் ஹண்டிங் அண்ட் பூச்சிங்னால வந்து இந்த மிருகத்தோட எண்ணிக்கை வந்து குறைந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து இந்த மிருகம் வந்து இப்ப இருக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஐயூசிஎன் என்ற அமைப்பு, அதாவது International Union for Conservation of Nature, இந்த அமைப்பு வந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல இருந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டூ தௌசண்ட் செவன்ல இருந்து இந்தியாவும் ஒரு அங்கமா ஆகிட்டு நியூ டெல்லியில இதோட ஆபீஸ் வந்து இருக்கு. இப்ப ஜாகுவார பாந்திரிகா ஒன்கானோ சொல்லிட்டு அமெரிக்கால சொல்றாங்க. அமெரிக்கால பூர்வீகமான கொண்ட விலங்கு அப்படின்னு சொல்றாங்க. அழியிற மிருகமா இருக்கிற இந்த மிருகத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாளை வந்து உருவாக்கியிருக்காங்க, இன்டர்நேஷனல் ஜாகுவார் டே. நம்ம சேனல்ல ஆல்ரெடி பாண்டா டே போட்டிருக்கோம், கேட் டே போட்டிருக்கோம், நிறைய அனிமல்ஸ் டே போட்டுட்டு இருக்கோம். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.